Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ராமாயணம் படிப்பதால் ஏற்படும் பலன்கள், படிப்பதற்கான விதிமுறைகள் மற்றும் ராமாயணம் படிக்க சரியான நேரம் ஆகியவற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராமபிரானின் வாழ்க்கையை விளக்கும் ராமாயண நூல் மிக புனிதமானது மட்டுமல்ல, இது மிகவும் பழமையான நூலும் கூட. பகவத்கீதையை விட ராமாயணம் உயர்ந்தது என்றே சொல்லப்படுகிறது. காரணம், பகவத்கீதை என்பது கிருஷ்ண பரமாத்மா மனிதர்களுக்கு உபதேசித்த தர்மம். ஆனால் ராமாயணம் என்பது தெய்வ அவதாரமான ராமபிரான் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற தர்ம நெறியை தானே வாழ்ந்து காட்டியது. மனிதர்கள் அனுபவிக்கும் அனைத்து துன்பங்களையும் தானும் அனுபவித்து வாழ்ந்து காட்டிய காவியம். சமஸ்கிருத மொழியில் வால்மீகி முனிவர் எழுதிய ராம காவியத்தை அடிப்படையாக வைத்து பிற இந்திய மொழிகளில் ராமாயணம் எழுதப்பட்டுள்ளது. சிறந்த சேவகன், சிறந்த சகோதரன், சிறந்த மனைவி, சிறந்த அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ராமாயணம் விளக்கியுள்ளது. ராமாயண நூல் பலரது வீடுகளில் இருந்தாலும் அதன் மகத்துவம் பலருக்கும் தெரியாது. ராமாயணம் எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது, அதை எதற்காக தினமும் படிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்து சமயத்தின் மிக புனிதமான நூல்களில் ஒன்று ராமாயணம். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக விளங்குவது ராம அவதாரம். ராம அவதாரத்தை பற்றி விளக்கும் நூலே ராமாயணம். இது மிகவும் சக்தி வாய்ந்த புனிதமான காவியம். இதை படிப்பதன் மூலம் ராமரின் பண்புகளையும் அவரின் உயர்ந்த வாழ்க்கையையும் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீராமரின் வாழ்க்கையை சொல்லும் ராமாயணத்தை தினமும் படிக்க வேண்டும் என ஆன்மீக பெரியவர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அப்படி தினமும் ராமாயணம் படித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். புனித காவியமான ராமாயணம் வாழ்க்கைக்கு தேவையான பல முக்கிய பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. விசுவாசம், சுயநலமின்மை, வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய தர்மங்கள் உள்ளிட்ட பல நீதிநெறிகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ராமாயணம் என்பது வெறும் கதை அல்ல, அது அளவில்லாத ஆன்மீக ஞானத்தை தரும் பொக்கிஷம். தர்மா, கர்மா, பக்தி, மனித வாழ்க்கையின் அனுபவங்கள் ஆகியவற்றை பற்றி விளக்கக்கூடியதாகும். ராமாயணத்தை தினமும் படிப்பதால் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், சவால்களில் இருந்து விடுபட்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். ராமாயணத்தை படித்தாலோ அல்லது காதுகளால் மற்றவர்கள் படிக்க கேட்டாலோ மன அழுத்தம் குறையும். ராமாயணம் மட்டுமல்ல, ராமாயணம் தொடர்பான கதைகள், கிளை கதைகளை படித்தாலும் மன அமைதி அடையும், மன தெளிவடையும், மனநிலை மேம்படும். ராமாயணத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் உங்களின் நினைவாற்றல் அதிகரிக்கும். கவனச்சிதறல் ஏற்படாமல் மனதை ஒருமுகப்படுத்தும் திறன் அதிகரிக்கும். ராமாயணம் என்பது ஒரு மிக முக்கியமான கலாச்சாரம், வரலாற்று காவியம். இது இந்திய பாரம்பரிய சமூகத்தின் பெருமை, அவர்களின் பெருமையையும் தெரிந்து கொள்ள செய்வதுடன் ஞானத்தை பெருக்கும். பாவங்கள் முற்றிலுமாக நீங்கும். ஆண்கள் தினமும் ராமாயணத்தை படித்து வந்தால் எதிரிகள் தொல்லை, பகை அனைத்தும் விலகும். பூமியில் எவரும் வெல்ல முடியாத ஆற்றல் மிக்கவர்களாக திகழ்வார்கள். பெண்கள் தினமும் படித்து வந்தால் நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள், நல்ல பேர பிள்ளைகள் ஆகியவற்றை பெறுவார்கள். பொதுவாக ராமாயணத்தை யார் ஒருவர் படித்தாலும் கேட்டாலும் அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
ராமாயண புத்தகத்தை வீட்டில் வைத்திருந்தாலே தடைகள் அனைத்தும் விலகும். ராமாயணத்தை கேட்பதால் அனைத்து தெய்வங்களும் தங்களை வழிபட்டது போல் திருப்தி அடைந்து அவர்களின் அருளை தருவார்கள். பக்தி சிரத்தையோடு எவர் ஒருவர் ராமாயண காவியத்தை படிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்திற்கு இணையான குடும்ப வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியவை வளர்ந்து கொண்டே இருக்கும். ராமாயணம் வேதங்களுக்கு இணையானது என்பதால் இது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்களுக்கும் சேர்த்து பலன் தரும். தினமும் ராமாயணம் படிப்பதால் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற முடியும். அனைத்து புனித தலங்களுக்கும் சென்று வழிபட்ட பலனும் அனைத்து புனித நதிகளில் நீராடிய பலனும் கிடைக்கும். ராமாயணத்தை தினமும் படிப்பது சிறப்பானது என்றாலும் சித்திரை, கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்களில் படிப்பது அதிக புண்ணிய பலன்களை தரும். அதுவும் சித்ரா பௌர்ணமி, ராமநவமி ஆகிய நாட்களில் படிப்பது இன்னும் அதிகமான பலன்களை தரும். ராமாயணத்தை படிப்பது அனைத்து வேதங்களையும் காயத்ரி மந்திரத்தையும் படித்ததற்கு சமமான பலன்களை பெற்றுத்தரும். காலையில் ராமாயணத்தை படிப்பதாக இருந்தால் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து படிப்பது சிறப்பானது. அதே சமயம் மாலையில் படிப்பதாக இருந்தால் மேற்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து படிப்பது மிக சிறப்பானது. மற்ற நேரங்களில் படிப்பதாக இருந்தால் வடக்கு திசையில் அமர்ந்து படிக்க வேண்டும். தரையில் கால்களை மடக்கி அமர்ந்த நிலையில் ராமாயணம் படிக்கலாம். குளித்து முடித்து சுத்தமாக அமர்ந்தே ராமாயணத்தை படிக்க வேண்டும். ராமாயணம் படிக்கும் காலங்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ராமாயணத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் படிக்கலாம் என்றாலும் இரண்டு நேரங்களில் படிப்பது சிறப்பானது. காலையில் எழுந்ததும் மூளை அமைதியாக இருக்கும் வேளையில் படிக்கலாம். மற்றொன்று தூங்குவதற்கு முன் படிப்பது சிறப்பானது. தூங்குவதற்கு முன் நல்ல விஷயங்களை படித்தால் அது நம்முடைய ஆழ்மனதில் பதிந்துவிடும் என்பதால் இது நிம்மதியான தூக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தரும். ஸ்ரீ ராம பட்டாபிஷேக படத்தை வைத்து விளக்கேற்றி வைத்து தச புஷ்பம் எனப்படும் ஒரே பூவாக பத்து பூக்களை சமர்ப்பித்து பிரம்ம முகூர்த்த வேளையில் ராமாயணம் படிப்பது மிக உயர்ந்த பலனை தரும். உங்களில் எத்தனை பேர் ராமாயணம் தினமும் படிக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.